Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி சம்மர் bumper நீங்கள் எடுக்கலையா, கவலைப்படாதீங்க. அதை விட அதிக பரிசும் மற்றும் பரிசு தொகையும் கொண்ட அடுத்த bumper Vishu bumper BR97 வரப்போகுது. அந்த டீட்டெயில் பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இன்னும் 4 நாட்கள் உள்ள நிலையில், அதாவது 27/3/2024 அன்றைக்கி SUMMER BUMPER குழுக்கள் வரப்போகுது. அது வந்து என்னென்னு நீங்கள் LOTTEry ticket எடுக்கலையா அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அது எடுக்கலைனாலும், ஏன்னா அதில் முதல் பரிசு 10 கோடி, இரண்டாம் பரிசு 50 லட்சம், மூன்றாம் பரிசு 5 லட்சம், 12 பேர்த்துக்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 5 5000 இந்த மாதிரி prize தான் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சம்மர் பம்பரில் prize கம்மி. அதனால நீங்கள் இது எடுக்கலைன்ட்டு கவலைப்படாதீங்க. அடுத்ததாக 5வது மாதம் 29ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு குழுக்க போகிறாங்க. மே மாதம் 29 விசு bumper. அந்த விசு bumper டீட்டெயில் பார்த்தீங்கன்னா என்ன prize ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா, முதல் பரிசு 12 கோடி ஒரு நம்பருக்கு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு 1 கோடி, ஒவ்வொரு சீரியலும் ஒரு நம்பருக்கு வீதம் மொத்தம் 6 கோடி இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா 10 லட்சம், ஒவ்வொரு சீரியல் ஒரு நம்பருக்கு வீதம் 6 சீரியலுக்கு 60 லட்சம். அதே மாதிரி நான்காம் பரிசு 5 லட்சம், ஒவ்வொரு சீரியலுக்கு ஒரு prize. அஞ்சாம் பரிசு 2 லட்சம், ஒவ்வொரு சீரியலுக்கு ஒரு prize. அடுத்தது ஆறாம் பரிசு மற்றும் ஒன்பதாவது பரிசு வரையில் பார்த்திங்கன்னா 5000, 2000, 1000, 500, 300. இதில் மொத்தம் 5 சீரியல் வருது. V A B C D E G F மட்டும் இல்லை. இதில் ஒரு டிக்கெட்டோட prize பார்த்திங்கன்னா 300 ரூவா. ஒரு செட் எடுத்திங்கன்னா 1800 ரூவா. இதோட டீட்டெயிலாக நாம் பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து 7,99,999 வரல நம்பர் பிரிண்ட் ஆகும். மொத்தம் 6 சீரியல். மொத்தம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுற எத்தனை டிக்கெட் பிரிண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 42 லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுவாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் திருவூர் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு 12 கோடியை. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VE475588 VE475588 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த SUMMER BUMPER எடுக்கலை அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்காக அடுத்தது அதிக பரிசு மற்றும் அதிக பரிசு தொகையோடு வருது விசு bumper. ஸோ நீங்கள் இந்த சம்மர் பம்பரில் வந்து உங்களுக்கு முதல் 3 பரிசு தான் மிகப்பெரிய தொகை. இதே அடுத்த பம்பரில் பார்த்தீங்கன்னா முதல் 5 6 பரிசு பார்த்தீங்கன்னா பெரிய தொகை தான். அதனால் இந்த SUMMER BUMPER எடுக்கலைன்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தது விசு bumper வருது, அதில் பார்த்துக்கலாம். ப்ரைஸும் அதிகம், prize தொகையும் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு அஃபீஷியலாக ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு விசு bumper பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன் வித் டிக்கெட்டோடையே போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.